சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜாங்கம் வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வியால் தாங்கிக்க முடியாமல் ரொம்பவே கோவத்தில் நாம் ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும், நம்ம மாமா சேது மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபிக்கணும் அப்படின்னு கோவத்தில் இருக்கும்போது அங்கே மலர் போகிறாங்க. என்ன தமிழ் இம்புட்டு கோவமாக பேசிட்டு வர, உன்னால் மட்டும் எப்படி உண்மையை கண்டுபிடிக்க முடியும்? நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க மலர். அதுக்கு தமிழ் செல்வியும், இனி பொறுமையாக நின்று பார்க்க ஒன்றுமே இல்லை, என் மாமா சேது மேலே தப்பு இருக்குன்னு இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் நம்பலாம், ஆனால் நான் நம்ப தயாராக இல்லை. ஏன்னா என் குடும்பத்தோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நான் ஏ யாருன்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு என் மேலே உண்மையான பாசம் வச்சு என்னை விரும்பி என்னை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட சேது மாமா என்னை மறந்துட்டு இப்படி ஒரு வேலையை செய்வாருன்னு நான் எப்படி நினைக்க முடியும்? சேது மாமா என் மேலே எம்புட்டு பாசம் வச்சிருக்காருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த குடும்பத்துக்காகவும் ராஜாங்க மாமாவுக்காகவும் தான் என்னை பிரிஞ்சு இருக்காரே தவிர்த்து மற்றபடி இங்கே சேது மாமா என் மேலே மட்டும்தான் பாசம் வச்சிருப்பாரு. நான் என்னவோ இங்கே பன்னெண்டு வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். இங்கே வீட்டில் என்ன முடிவெடுத்தாலும் அதை நானும் ஒத்துப்பேன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் நினச்சிட்ருக்காங்க. ஆனால் அவங்க எடுத்த முடிவு தப்புன்னு எல்லாருக்கும் நான் புரிய வைப்பேன். அது எப்படி என் வீட்டுக்காரரை நான் இன்னொருத்தவங்களுக்கு விட்டு கொடுக்குறதா? இது என்றைக்குமே நடக்காது. என் மேலே சேது மாமா அம்புட்டு பாசம் வச்சிருக்கும் போது அவர் இப்படி தலை குனிஞ்சு இருக்கிறத என்னால் என்றைக்கும் ஏற்றுக்கவே முடியாது. உண்மையை நான் கண்டுபிடிக்க தான் போகிறேன். இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்க, இந்த பிரச்சனை யாரால வந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நான் என்ன முடிவு எடுக்கிறேன்றதை மட்டும் நீங்கள் பாருங்கக்கா அப்படின்னு சொல்ல, வேண்டாம் தமிழ், இங்கே சேதையா தான் எல்லா தப்பும் செஞ்சிருக்காருன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் நம்புகிறாங்க. ராஜாங்க ஐயாவும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. நீ ஏதாவது உண்மையை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்ல உன்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்கன்னா நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்குறாங்க மலர். அதுக்கு உடனே தமிழ் செல்வியும், என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் பரவாயில்ல, என் வீட்டுக்காரர் சேது மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிச்சுட்டு நானும் போக தயாராக தான் இருக்கேன். இப்படி வீட்டில் இருக்கிறவங்களையே இங்கே அவமானப்படுத்தி இப்படி ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு இந்த தாமரையும் இந்த சாவித்திரியும் சேர்ந்து தான் ஏதோ திட்டம் போட்டிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஏன் எனக்கும் சேது மாமாவுக்கும் கல்யாணம் நடக்கும்போது அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு தாமரை என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு உங்கள் எல்லாருக்கும் மறந்து போச்சா என்ன? தப்பு செய்யாத என் வீட்டுக்காரர் தலை குனிஞ்சு இருக்காருன்னா அதுக்கு காரணமே அந்த தாமரை தான். கண்டிப்பாக உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சி தாமரையை நான் வெளுத்து வாங்காமல் விட மாட்டேன். என் வாழ்க்கையை நான் யார் கூடயும் பங்கு போட எனக்கு அவசியமே இல்லை. அதுவும் என் மேலே உண்மையான பாசம் வச்சிருக்கிற சேது மாமாவை நான் யாருக்காகவும் யாருக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். நான் பார்த்துக்கிறேங்க்கா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு மலர்கிட்ட ரொம்பவே கோவமாக தமிழ் செல்வி பேசுகிறாங்க. இங்கே தமிழ் செல்வி யோசிக்கிறாங்க, என்னவோ தாமரைக்கு தான் நியாயம் கிடைக்கணும்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. என் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம ராஜாங்க மாமா எப்படி இப்படி ஒரு முடிவெடுக்கலாம்? எனக்கு கண்டிப்பாக ராஜாங்க மாமா ஒரு பதில் சொல்லி தான் ஆகணும். தாமரை சொன்ன பொய்யை நம்பிக்கிட்டு இப்படி தான் பையனையே நம்பாம சேது மாமா மேலே தான் தப்பு இருக்குன்னு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்னு சொன்ன முடிவை என்னால் ஏற்றுக்க முடியாது. யார் சொன்னாலும் நான் ராஜாங்க மாமா கிட்ட இதை பற்றி பேசணும், கண்டிப்பாக ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட பேசுறதுக்காக தமிழ் செல்வி போகிறாங்க. அந்த சமயம் தமிழ் செல்வி ரொம்ப கோவமா கோவமாக வரதை அப்பத்தா பார்த்துட்டு, தமிழ் செல்வி இங்கே என்ன செய்கிற, எதுக்கு நீ ராஜாங்கத்தை பார்க்க வந்திருக்க அப்படின்னு கேட்க, நீங்கள் எல்லாரும் சேது மாமா தப்பு செஞ்சுருப்பாங்கன்னு நம்பிக்கிட்டு இந்த கல்யாணத்தை பற்றி பேசும்போது கூட அமைதியாக தானே இருந்தீங்க. இப்போ என்ன மட்டும் கேள்வி கேட்குறீங்க? தாமரைக்கு மட்டும்தான் நியாயம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களே, அப்போ இந்த வீட்டோட மருமக நான் இருக்கும்போதே என் வீட்டுக்காரருக்கு இன்னொரு கல்யாணம் செய்து வைக்கணும்னு அங்கே ராஜாங்க மாமா முடிவெடுக்கும் போதே நீங்கள் எல்லாரும் அது தப்புன்னு சொல்லியிருக்கணும்ல. அமைதியாக இருந்த நீங்கள் இப்போ நான் கேள்வி கேட்கும் போதும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருங்க. ராஜாங்க மாமா கிட்ட என் வாழ்க்கைக்கு என்ன பதில்னு நான் கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி இங்கே தமிழ்செல்வி ராஜாங்கம் வரும்போது பேசிகிட்டு இருக்க அங்கே ராஜாங்கம் தமிழ்செல்வியை பார்த்த உடனே என்ன பிரச்சனைன்னு தமிழ்செல்வி இப்படி இங்கே பேசிகிட்டு இருக்கான்னு கேட்குறாரு. அதுக்குடனே தமிழ்செல்வியும் உங்களை தான் பார்க்கறதுக்காக வந்தேன். நீங்கள் என்ன முடிவெடுத்திருக்கீங்க? எதுக்காக நான் இருக்கும்போதே என் வீட்டுக்காரர் சேதுவுக்கு இன்னொரு கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு எப்படி நீங்கள் முடிவெடுக்கலாம் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்குடனே ராஜாங்கமோ, நான் எடுத்த முடிவு எடுத்தது தான். இந்த பிரச்சனையை பற்றி இனி யார்கிட்டையும் பேச நான் விரும்பலை. அது மட்டும் இல்லாமல் நீ இப்படி கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சேது செஞ்சது தப்பு, அதனால் ஒரு சரியான முடிவு எடுத்திருக்கேன். நான் இப்படி முடிவெடுக்காம நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தா அப்புறம் சேது மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவா சாவித்ரி. அப்புறம் வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு தான் நிற்கணும். என் தங்கச்சி பொண்ணு தாமரையோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். இதில் எந்த தப்பும் இருக்கிறதா எனக்கு தெரியல. நீ சேதுவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம், சேது மேலே உள்ள பாசத்தில் பேசிகிட்டு இருக்க. ஆனால் நான் இந்த குடும்பத்துக்காக தான் இந்த கல்யாணத்தையே ஏற்பாடு பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே தமிழ்செல்வி ரொம்ப கோவமாக, குடும்பத்தை பற்றி பேசுகிற நீங்கள் என் மேலே உள்ள கோவத்தில் என்னை கார் செட்டில் தனியாக தங்க வச்சு என்னையும் என் வீட்டுக்காரரையும் பிரித்து வச்சிருக்க கூடாது. நாங்கள் குடும்பமாக இருந்திருப்போமே, ஆனால் நீங்கள் என் மேலே உள்ள கோவத்தில் என்னையும் அவரையும் பிரித்து வச்சிங்க. இப்போ தாமரையோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு செய்யாத தப்புக்கு பிடிக்காத இந்த கல்யாணத்தை என் வீட்டுக்காரருக்கு செஞ்சு வைக்கணும்னு எப்படி நீங்கள் முடிவெடுப்பீங்க? ஏன் சாவித்திரியால் மட்டும்தான் போலீஸை கூட்டிகிட்டு வர முடியுமா? இதை பற்றி போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா? நீங்கள் செஞ்சு வைக்கிற கல்யாணத்தை பற்றி நானே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். ஏன்னா முதல் மனைவி அப்படின்ற உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்குது. நான் இருக்கும்போதே இப்படி ஒரு கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுக்கு நீங்கள் முடிவெடுத்தது பெரிய தப்புன்றதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சரியான பாடம் புகட்டுவேன். பார்க்குறீங்களா நான் என்ன செய்கிறேன்னுட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக சேதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க இங்கே தமிழ்செல்வி. உடனே அப்பத்தாவும், தமிழ்செல்வி என்ன நீ ராஜாங்கத்தையும் இப்படி பேசிகிட்டு இருக்க? நடந்த எல்லாத்தையும் நாங்களே பார்த்தோமே. அது மட்டும் இல்லாமல் அங்கே சேது ரூமில் தாமரை இருந்தா எல்லாரும் பார்க்க போய் தான் நடந்தது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு ராஜாங்கம் சரியாக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான். உனக்கு அந்த முடிவு பிடிக்கலனாலும் இங்கே தாமரைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை சேதுவால தானே கொடுக்க முடியும். சேது செஞ்சது தப்புன்னு நாங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோம். நீ மட்டும்தான் இதை நம்பாமல் இருக்க தமிழ் செல்வி அப்படின்னு அப்பத்தா பேசும்போது, எப்படி அப்பத்தா நீங்களும் உங்கள் பேரனை நம்பாமல் யார் யாரையோ நம்பிட்டு இருக்கீங்க?
அது எப்படி சேதுவால் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் மாமாவால் இந்த தாமரையை வந்து ஏறெடுத்து பார்த்துருக்க முடியும்? நீங்கள் சொல்கிற எதுவுமே நடந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா என் மாமா சேதுவோட மனசில் நான் மட்டும்தான் இருக்குன்றது எனக்கு நல்லாவே தெரியும். இந்த தாமரையும் சாவித்திரியும் பொய் சொல்கிறாங்க. உங்கள் பையன் மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா? இப்படியா உங்கள் பையன் சேது மேலே சந்தேகப்பட்டு இப்படி ஒரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுவீங்க? இதுதான் உங்கள் நியாயமா? நீங்கள் உங்கள் தங்கச்சிக்காகவும் தங்கச்சி பொண்ணுக்காகவும் பார்த்தீங்களே தவிர்த்து என் வாழ்க்கை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? நான் தானே இந்த வீட்டோட மருமக. என்னை கேட்காம இந்த உண்மையை மறைச்சி நான் இருக்கும்போதே இப்படி ஒரு கல்யாணத்தை நீங்கள் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு தமிழ்செல்வி ராஜாங்கத்தை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. ராஜாங்கம் பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இதை பார்த்துட்டு இருக்க தாமரைக்கும் சாவித்திரிக்கும் அவ்வளோ கோவம் வருது. இந்த தமிழ்செல்வி என்ன இந்த வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணத்தை நிப்பாட்டிடுவேன்னு சொல்கிறா, சேது மேலே தப்பு இல்லைன்னு சொல்கிறா, நாம போட்ட திட்டத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருவாளோ அப்படின்னு சாவித்திரி யோசிக்க உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன தமிழ் செல்வி இது, ராஜாங்க மாமாவே நீ எதிர்த்து பேசிட்டு இருக்க? அவர் ஒரு முடிவெடுத்தா எடுத்தது தான். தாமரை சேதுவோட கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். யார் நினச்சாலும் அதை தடுக்கவும் முடியாது, அதை எதுவும் செய்யவும் முடியாது. நீ வேணும்னா சேது மேலே உள்ள பாசத்தில் சேது எந்த தப்புமே செய்யலைன்னு சொல்லலாம். ஆனால் நடந்ததை நாங்கள் எல்லாருமே பார்த்தோம். சேது ரூமில் தாமரையும் சேதுவும் எப்படி இருந்தாங்கன்னு பார்த்ததுக்கு அப்புறமா தான் ராஜாங்கம் மாமாவே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. உன் வீட்டுக்காரரை நீ விட்டு கொடுக்க மாட்டே, ஆனால் சேது உன் மேலே பாசம் வைக்காம இந்த தாமரை கிட்ட இவ்வளோ தப்பு செஞ்சுருக்கான்னு எங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். உன்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கோ, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க உடனே சாவித்ரி, அப்படி சொல்லுங்க, என் பொண்ணு வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்ச சேதுக்கு இந்த தமிழ் செல்வி எப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்களா எல்லாரும்? இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு இவ என்ன வேணாலும் செய்வா. அதனால சீக்கிரமாகவே சேது தாமரையோட கல்யாணத்தை இந்த தமிழ் செல்வி முன்னாடி வச்சே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராஜாங்கமும், நான் தான் சொன்னேன்ல, எடுத்த முடிவை நான் யாருக்காகவும் மாற்றிக்க மாட்டேன், அதனால ஏற்பாடு செஞ்ச கல்யாணம் சரியாக நடக்கும். சேது செஞ்ச தப்புக்கு இங்கே தாமரையை சேது கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். அது இந்த கல்யாணத்தில் அவனுக்கு இஷ்டம் இருக்கோ இல்லை விருப்பம் இருக்கோ அதை பற்றி நான் கேட்க போகிறதே கிடையாது. அவன் விரும்பலைனாலும் நான் சொன்ன முடிவை அவன் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு இங்கே தமிழ் செல்வி ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்க ராஜாங்கம் பதில் சொல்கிறாரு. உடனே தமிழ் செல்வியும், நீங்கள் இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு நினைக்கிறீங்க, நடத்தி பாருங்க, நானும் போலீஸோட வருவேன், உங்கள் யாரையும் சும்மா விட மாட்டேன். தப்பே செய்யாத சேது மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சாவித்திரி அம்மா சொன்னாங்கல்ல, நானும் போலீஸை கூட்டிகிட்டு வரேன். உண்மை என்னன்னு அவங்க கண்டுபிடிக்கட்டும். உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா உண்மையாகவே தாமரை இந்த மாதிரி தாமரைக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு அவங்க சொன்னால் இந்த கல்யாணத்தை நானே முன்னாடி நின்று நடத்தி வைக்கிறேன். ஆனால் த இந்த தாமரையும் சாவித்திரியும் ஒன்று சேர்ந்து திட்டம் போட்டு பொய் சொல்லி ஏமாத்திருந்தா அவங்களுக்கு என்ன பதில் கொடுக்கணுமோ அதை நான் சரியான நேரத்தில் தருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே சாவித்திரியும், என்ன தமிழ்செல்வி போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் நாங்கள்லாம் பயந்துருவோம்னு நினச்சியா?
என் அண்ணனுக்காக மட்டும்தான், இந்த குடும்பத்துக்காக மட்டும்தான் சேது இப்படிலாம் செஞ்சதுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கேன். ஏன்னா என் பொண்ணோட வாழ்க்கை எனக்கு முக்கியம்னு நானே பொறுமையாக இருக்கும்போது நீ தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறியா? அப்படியே போலீஸ் வந்தாலும் போலீஸே வந்து தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா சேது செஞ்ச வேலை அப்படி. நீ வேணும்னா போய் கம்ப்ளைண்ட் கொடு, போலீஸே வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கட்டும். எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம். நீ என்ன செஞ்சாலும் நான் பயப்பட போகிறதில்ல. எதுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பொறுமையாக இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? என் பொண்ணு தாமரைக்கு நல்ல ஆடம்பரமாக நல்ல ஒரு மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் சேது இப்படிலாம் செஞ்சதால் இங்கே தாமரைக்கு நடக்கக்கூடிய கல்யாணம் வெளியிலேயே நட தெரியக்கூடாதுன்னு இங்கே ராஜாங்க அண்ணன் சொன்னதுக்கு கூட நான் பொறுமையாகவே எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டேன். எதுக்காக? ராஜாங்க அண்ணன் பேச்சை மீறக்கூடாது, அவர் எது செஞ்சாலும் நல்லதுக்கு தான் செய்வாருன்னுட்டு தான். ஆனால் நீ என்னடானா எங்கள் பேச்செல்லாம் மீறி போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்கிறியா? நீ என்ன வேணாலும் சொன் சொல்லு செஞ்சுக்கோ. ராஜாங்க அண்ணன் ஒரு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா யார் வந்தாலும் அதை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சாவித்திரி சிரிக்கிறாங்க. இந்த கல்யாணம் கண்டிப்பாக ஓ முன்னாடியே நடக்க தான் போகுது தமிழ் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, அப்போ நான் சொன்ன மாதிரியே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அவங்க வருவாங்க, என்ன ஏதுன்னு தாமரை கிட்ட விசாரிப்பாங்க. ஏன் டாக்டரையும் கூட்டிகிட்டு வந்து என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. அவங்களுக்கு உண்மை தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக இங்கே தாமரை உண்மையை சொல்கிறாங்களா இல்லை பொய் சொல்லி ஏமாத்துறாங்களா அப்படின்ற எல்லாமே வெளியில் வந்துருமே. அதுக்காகவாது நான் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் செய்வேன். சேது மாமா மேலே தப்பு இல்லைன்னு எல்லார் முன்னாடியும் நிரூபித்து என் வாழ்க்கையை நான் சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழ தான் போகிறேன். எங்களை பிரிக்கணும்னு நினச்ச நீங்கள் எல்லாரும் இதையும் பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வெளியில் கிளம்பி போயிடுறாங்க. தமிழ் செல்வி இப்படி சொல்லிட்டு போகிறத பார்த்த உடனே இங்கே தாமரை மெதுவாக, அம்மா என்னம்மா இவ கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்னு சொல்கிறா, நீங்கள் என்னடானா போய் கொடுத்துக்கோ, என்ன ஆனாலும் பரவாயில்ல இந்த கல்யாணம் நடக்கும்னு சொல்கிறீங்களேம்மா, டாக்டர்லாம் வந்து செக் பண்ணால் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருமேம்மா, இதெல்லாம் நமக்கு தேவையா, அப்படியே நம்ம செஞ்சு சொன்ன சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்னு ராஜாங்க மாமாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், உங்களையும் என்னையும் சும்மா விட மாட்டாங்க. வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்து சரியான பாடம் புகட்டிடுவாங்க. வசமாக மாட்டிக்கிட்டோம் போலயே, தமிழ் செல்வி வேற ரொம்ப கோவமாக கம்ப்ளைண்ட் கொடுக்க கிளம்பி போயிட்டாளேமா, இப்போ என்னம்மா செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சாவித்திரியும் நானும் இந்த தாமரை பேசுறதுக்கு பதில் பேசி வெளியில் அனுப்பிடலாம் அவமானப்படுத்தலாம் நினச்சா தமிழ் செல்வி இருக்கிற கோவத்தில் சேது மேலே உள்ள நம்பிக்கையிலையும் இப்படியெல்லாம் நடந்திருக்காதுன்னு ரொம்ப நம்புறா. நான் அவ சொன்ன மாதிரியே போலீஸை கூட்டிகிட்டு வந்து உண்மையெல்லாம் நிரூபிச்சிட்டா அவ்வளவுதான், ரெண்டு பேரும் வசமாக மாட்டிப்போம், என்ன செய்யன்னு வேற தெரியலையே. இந்த தமிழ் செல்வி இப்படி இடையில வருவா, பிரச்சனையை பெருசாக்குவா, போலீஸில் கம்ப்ளைண்ட்லாம் கொடுப்பான்னு நான் எங்கே எதிர்பார்த்தேன். சீக்கிரமாகவே உனக்கும் சேதுவுக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடக்கும்னு பார்த்தா இந்த தமிழ் செல்வி இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்கிறாளே அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரி நினைக்கிறாங்க, என்ன தமிழ் செல்வி போலீஸை கூட்டிகிட்டு வரேன் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொன்னதுலேருந்து தாமரையும் சாவித்திரியும் ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. ஒருவேளை இவங்க சொன்னதெல்லாம் பொய் தானா? சேது அப்போ தப்பு எதுவும் செஞ்சிருக்க மாட்டானோ? சேது மேலே தப்பு இருக்குன்னு இங்கே பொய்யா பொ பொய்யெல்லாம் சொல்லி ஏமாற்றி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு சாவித்திரியும் இந்த தாமரையும் ஏதோ பெருசாக திட்டம் போட்டிருப்பாங்களோ? அதனால தான் போலீஸ் வராங்க டாக்டர் வருவாங்கன்னு சொன்னதை கேட்டு இவ்வளோ பயந்து போயிருக்காங்க போல. என்ன ஏதுன்னு தெரியலையே, நம்ம கிட்டயே நடிச்சு நம்மளை இந்த சாவித்திரி ஏமாத்துறா போல அப்படின்னு யோசிக்கிறாங்க ஈஸ்வரி. உடனே அப்பத்தாவும் சேதுவுக்காக தமிழ் செல்வி கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு சொல்றா. உண்மை என்னன்னு வெளியில வந்தாலும் நல்லது தானே. ஒருவேளை சேது மேலே தப்பே இல்லைன்னா இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம்ல. அதனால தமிழ் செல்வி சேதுவுக்காக என்ன வேணாலும் செய்யட்டும், உண்மையாவது வெளியில வந்தா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இங்க சாவித்திரியும் தாமரையும் ரூம்ல இருக்கும்போது பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப பதட்டமா பேசுறாங்க. என்னம்மா இது, இங்க வீட்டில் உள்ள எல்லாரும் தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவாங்க, சேதுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இங்க எல்லா சொத்தும் நமக்கு வந்துடும் அப்படின்லாம் நினைச்சேனே. இனி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா இந்த வீட்டில் நான் தான் உரிமையோட மருமகளாக இருக்க போறேன், நான் சொன்னது மட்டும்தான் நடக்க போகுதுன்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன்மா. இந்த தமிழ் செல்வி என்னடானா உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சேது இப்படி செஞ்சுட்டானே அப்படின்னு அழுதுகிட்டே அவமானப்பட்டு இந்த வீட்டில் விட்டு தானாவே வெளியில போயிடுவான்னு பார்த்தா சேது மேலே தப்பு இல்லைன்ற உண்மையை நிரூபிக்க போறேன் அப்படின்லாம் இவ சொல்றாளேம்மா. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ரொம்ப பயமா வேற இருக்கு. ஏற்கனவே எனக்கு போலீஸை பார்த்தா ரொம்ப பயமா, நானே உண்மையை சொன்னாலும் சொல்லிடுவேன் போல அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சாவித்திரியும் எதுக்கும் பயப்படாத, யார் வந்தாலும் சமாளிக்கணும், ஏன்னா நாம சொன்ன பொய் அப்படி, ஏன்னா சேதுவுக்கு என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது, அதனால சேதுவே அமைதியாக தானே இருக்கான், அதனால போலீஸே வந்தாலும் அழுது சமாளித்து பெரிய பிரச்சனையெல்லாம் சமாளிச்சிடலாம் விடு, அது மட்டும் இல்லை கல்யாணம் மட்டும் நடக்கட்டும், இந்த தமிழ் செல்வியை எப்படி அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறேன்னு பாரு, அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்து எல்லாமே உனக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த வீட்டில் வேற யாரும் இருக்கக்கூடாது, நீ நான் சேது என் அண்ணன் மட்டும்தான் இருக்கணும், மற்றபடி இருக்கிற எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே தாமரையும், மா ஈஸ்வரியத்தை நமக்கு எவ்வளோ உதவி செய்கிறாங்க, அவங்க மேலேயும் ஏமா இவ்வளோ கோவப்படுறீங்க, அவங்களால தானேம்மா இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் ராஜாங்க மாமா ரொம்ப தெளிவாக செஞ்சிட்ருக்குறாங்க, அதனால அவங்களும் பாவம் தான் இந்த வீட்டில் இருந்துட்டு போகட்டுமா, முதல்ல இந்த கல்யாணம் நல்லபடியாக முடியட்டும், ஆனால் தமிழ் செல்வியால் எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் சரிதான் அப்படின்னு சொல்ல அதுக்குடனே சாவித்திரி சொல்கிறாங்க, ஈஸ்வரியை நாம் ரொம்ப நம்பக்கூடாது. இந்த பிரச்சனையில் ஈஸ்வரி என் கூட இருக்கணும்னு நினச்சேன். அதனால தான் அழுதுகிட்டே நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அவங்க முன்னாடி நடித்து பேசினேன். ஆனால் ஈஸ்வரிக்கு எதுக்கு இந்த சொத்தெல்லாம் வரணும்? என் அண்ணன் ராஜாங்கத்தோட சொத்து நமக்கு மட்டும்தான் வரணுன்றதுக்காக தான் சேதுவையே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சொத்துல யார் பங்கு கேட்டாலும் எந்த ஒரு பணமும் அவங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே மலர் கேட்டுடுறாங்க. மலர் கேட்ட உடனே அப்போ தான் அவங்களுக்கு தெரிய வருது, தமிழ்செல்வி சந்தேகப்பட்டது உண்மைதான். இங்கே சேது ஐயா மேலே எந்த தப்பும் இல்லை போல. இந்த வீட்டில் உள்ள சொத்துக்காகவும் இந்த வீட்டில் எல்லா உரிமையோடையும் தாமரை வாழணுன்றதுக்காகவும் தான் இப்படி இவங்க நடித்து எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த தாமரையும் சாவித்திரியும் சொன்னது எல்லாமே பொய் தான். கண்டிப்பாக தமிழ்செல்வி உண்மையை நிரூபிப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சேது ஐயா மேலே எந்த தப்புமே இல்லைன்றத முதல்ல தமிழ்செல்வி கிட்ட சொல்லணும். அப்போ தான் இங்கே தமிழ்செல்வி எப்படி உண்மையை நிரூபிக்கலாம் அப்படின்றத யோசிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்த எல்லாத்தையுமே தாமரை தமிழ்செல்வி கிட்ட போய் சொல்கிறாங்க. தமிழ்செல்வி, நீ எடுத்த முடிவு ரொம்ப சரியான முடிவு. இந்த தாமரையவும் சாவித்திரியவும் நீ சும்மா விடக்கூடாது. இந்த சொத்தை அடையிறதுக்காகவும் சேது மாமா மேலே சேது ஐயா மேலே உள்ள ஆசையில் சேதுவை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காகவும் தான் தாமரையும் சாவித்திரியும் இப்படிலாம் நடிச்சிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் சேது ஐயாவுக்கும் தாமரைக்கும் எதுவுமே நடக்கலை. அதனால் இந்த கல்யாணத்தை நீ எப்படியாவது நிப்பாட்டணும். அதுக்கு நீ பேசாமல் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு. அவங்க வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கட்டும். டாக்டரையும் கூட்டிகிட்டு வரட்டுமே. பொய் இவங்க சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ராஜாங்கம் ஐயாவே இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டோம். அப்போ தான் நீயும் சேது ஐயாவும் ஒன்று சேர்ந்து வாழ முடியும். நீ சரியான ஒரு முடிவை தான் எடுத்திருக்க அப்படின்னு சொல்ல உடனே தமிழ்செல்வி சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட திட்டத்தால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு. நீங்களே இப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சுட்டு வந்துட்டீங்க அக்கா. அதனால் கண்டிப்பாக நான் போலீஸை போய் பார்க்குறேன், என்ன ஏதுன்னு உண்மையை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு தமிழ்செல்வி போலீஸை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. தமிழ்செல்வி நடந்த எல்லாத்தையுமே போலீஸ்கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. என் மாமா சேதுவை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர்னா இங்கே எல்லாருக்குமே உதவி செஞ்சிட்ருப்பாரு. ஆனால் அவரோட வாழ்க்கையிலேயே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. நான் என் வாழ்க்கையை சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னா எனக்கு இப்படி ஒரு உதவியை நீங்கள் செய்யணும். யார் பொய் சொல்கிறாங்க யார் உண்மையை சொல்கிறாங்கன்னு நீங்கள் தான் கண்டுபிடிச்சி சொல்லணும் அப்படின்னு சொல்ல உடனே போலீஸும் கவலைப்படாதம்மா, உனக்கு நான் உதவி செய்கிறேன். நீ அந்த வீட்டோட மருமக, கண்டிப்பாக சேது தம்பி கூட நீ ஒன்று சேர்ந்து வாழ்வ. இப்படி ஒரு கல்யாணம் நடக்கிறதே எங்களுக்கு தெரியாதேம்மா அப்படின்னு சொல்ல, இந்த கல்யாணம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு வீட்டில் வச்சே நடத்தி வைக்கணும் அப்படின்னு என் மாமா ராஜாங்கம் முடிவெடுத்திருக்காங்க. எவ்வளவோ எல்லாருக்கிட்டையும் பேசினேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்ல இங்கே போலீஸ் டாக்டரையும் கூட்டிகிட்டே வந்துடுறாங்க. இங்கே தமிழ் செல்வியால் போலீஸும் டாக்டரும் அங்கே ராஜாங்கம் வீட்டுக்கு வர உடனே ராஜாங்கம் சொல்கிறாங்க, என்ன சார் நீங்கள், நான் ஒன்றும் உங்களை வர சொல்லலையே. இங்கே தமிழ் செல்வி இப்படி கூப்பிட்டா நீங்கள் வந்துடுவீங்களா?
எந்த பிரச்சனையும் செய்யாமல் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. என் பையன் சேதுவுக்கு நான் இன்னொரு கல்யாணம் செஞ்சு வைக்க தான் போகிறேன். உங்களால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல, அங்கே வந்த போலீஸும் உங்கள் மருமகளே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் என்ன ஏதுன்னு விசாரிக்கணும், தாமரையை முதல்ல வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, தாமரை கண் கலங்கிக்கிட்டே பயந்துக்கிட்டு ரொம்ப பதட்டத்தோட வந்து நிற்கிறாங்க. சார், நான் எந்த தப்பும் செய்யலை சார். தப்பு செஞ்சது எல்லாமே என் மாமா சேது தான் சார். அவர் என்ன என் மேலே தான் ரொம்ப பாசம் வச்சுருந்தாரு. ஆனால் அவர் பிறந்த நாளைக்கு நான் அவர் ரூமுக்கு கேக் எடுத்துகிட்டு போனேன். ஆனால் தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டாரு சார். அதனால தான் இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க. எல்லா தப்பும் சேது மாமா மேலே தான் இருக்குது அப்படின்னு மறுபடியும் தாமரை அழுதுகிட்டே போய் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வந்த டாக்டரும் நடந்தது என்னன்னு நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தாமரையை அங்கே உள்ளே கூட்டிகிட்டு போகும்போது சாவித்ரி டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, நான் வேணும்னா நீங்கள் கேட்குற பணம் எல்லாத்தையுமே தரேன். நீங்கள் எம்புட்டு பணம் கேட்டாலும் அம்புட்டு பணத்தையும் தந்துடுறேன். ஆனால் தாமரை சொன்னது எல்லாமே உண்மைன்னு நீங்களும் எங்களுக்காக ஒரு பொய்யை மட்டும் சொல்லிடுவீங்களா அப்படின்னு கேட்க உடனே டாக்டர் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தாமரைக்கும் சேதுவுக்கும் எதுவுமே நடக்கலையா? நீங்கள் வேணும்னே பொய் சொல்லி இந்த குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் டாக்டரு, இந்த பணத்தை வச்சுக்கோங்க, தாமரைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் அமையணுன்றதுக்காக தான் இப்படி நாங்கள் பொய் சொல்லிட்டோம். இப்போ நீங்கள் உண்மையை சொன்னால் நாங்கள் வசமாக மாட்டிப்போம் அப்படின்னு சொல்ல, வேண்டாமா, இந்த பணம் எனக்கு வேண்டாம், நான் டாக்டர் வேலை பார்க்குறேன், நான் பொய் சொல்லக்கூடாது, அதனால நானே இந்த வீட்டில் எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லிடுறேன். நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு. அப்போ சேதுவையும் தமிழ் செல்வியும் பிரிக்கணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை செய்கிறீங்களா? நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்க எனக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குது. முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு வெளியில் வந்த டாக்டர் எல்லார் முன்னாடியும் ரொம்பவே கோவமாக ராஜாங்கத்தை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் யாரை நம்பிட்டு இருக்கீங்களோ அவங்க பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. என்கிட்டயே பணம் கொடுத்து பொய் சொல்ல சொன்னாங்க. அதாவது தாமரைக்கும் சேதுவுக்கும் இடையில எதுவுமே நடக்கலை, சேது எந்த தப்புமே செய்யலை, தாமரை சொன்னது எல்லாமே பொய், ஆனால் நாங்கள் சொன்னது எல்லாமே உண்மைன்னு வீட்டில் உள்ள எல்லாரையும் எல்லாரும் நம்புகிற மாதிரி நீங்களும் பொய் சொல்லணும், இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், பொய் சொல்கிறதுக்காக எவ்வளோ பணம் வேணாலும் தரேன்னு என்கிட்ட பணத்தெல்லாம் கொடுக்குறாங்க இந்த சாவித்ரி. நடந்தது என்னன்னு நான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன். இனி இந்த கல்யாணத்தை நீங்கள் செய்யக்கூடாதுன்ற முடிவெடுத்தீங்கன்னா அதுவே போதும். இங்கே தமிழ் செல்வியோட வாழ்க்கையை பற்றி நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்காம எப்படி இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுவீங்க? அப்போ தமிழ் செல்வியோட நிலைமை என்னாகும்னு கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? தமிழ் செல்வி படித்த பிள்ளை, அது மட்டும் இல்லாமல் டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்படுறா, அதனால சரியான முடிவெடுத்து உண்மையை கண்டுபிடிச்சிருக்கா. இப்படி இவங்க ரெண்டு பேரையும் நம்பி சேது மேலே சந்தேகப்பட்டுட்டீங்களே அப்படின்னு டாக்டர் உண்மை எல்லாத்தையும் சொல்ல ரொம்ப கோபமாக இருந்த ராஜாங்கம் சாவித்திரியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நீ என் தங்கச்சின்ற பாசத்தில் நீ சொன்ன எல்லாத்தையும் நம்புன, இப்படி அவமானப்படுத்திட்டியே, உன்னால் என் பையன் சேதுவையே சந்தேகப்பட்டு இப்படி ஒரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண போய் தமிழ் செல்வி முன்னாடி அவமானப்படுத்திட்டியே, தலை குனிஞ்சு நிற்க வச்சுட்டல சாவித்ரி அப்படின்னு போஸை கோவத்தில் எப்படி வெளுத்து வாங்கினாரோ அதே மாதிரி சாவித்திரியவும் தாமரையவும் எல்லார் முன்னாடி வெளுத்து வாங்கி இங்கே வந்து தன்னுடைய கோவத்தில் திட்டிக்கிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பொய் சொல்லி ஏமாத்தின சாவித்திரியும் தாமரையும் எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்குறாங்க.
இங்கே ராஜாங்கம் இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி குடும்பத்தில் பெரிய பிரச்சனை செஞ்ச இந்த தாமரையும் சாவித்திரியும் இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. ரெண்டு பேரும் முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போங்க, இனி இந்த வீட்டு பக்கமே வராதிங்க அப்படின்னு தெளிவாக தன்னுடைய முடிவை தாமரை முன்னாடியும் சாவித்திரி முன்னாடியும் சொல்லிடுறாரு. இங்கே ராஜாங்கம் இப்படியெல்லாம் வெளுத்து வாங்க தாங்க முடியாத தாமரை அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே சேது தாமரையோட கல்யாணத்தை சீக்கிரமாகவே நல்லபடியாக நடத்தி வைக்கணும்னு ஆசைப்பட்டு இங்கே சாவித்திரியும் தாமரையும் சேது முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க.